சாச்சனாவை காப்பாத்ததான் சிவகுமார் வெளியேற்றமா? சுஜா வருணி போட்ட கோபமான போஸ்ட். பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சியில சிவகுமார் வெளியேற்றப்பட்டிருக்காரு. ஆனா சிவகுமார் வெளியேற்றம் அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்னு சிவகுமாரோட மனைவி நடிகை சுஜா வருணி போஸ்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு நிறைய பேர் இணையத்துல பல கருத்துக்களையும் பகிர்ந்துட்டு வராங்க. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படிங்கறதா பிக் பாஸ் நிகழ்ச்சியோட தாரக மந்திரம். அதே மாதிரிதான் கடந்த சில வாரங்களா எதிர்பாராத பல சம்பவங்கள் நடந்துட்டு வருது. யாருமே எதிர்பார்க்காத வகையில சிவகுமார் வெளியேற்றப்பட்டிருந்தாரு. ஆனா போன வாரத்தோட வாக்குகள் அடிப்படையில கடைசி இடத்துல சாச்சனா தான் இருந்தாங்க. ஆனா சிவகுமார் வெளியேற்றப்பட்டது அன்ஃபேர் அப்படின்னு நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிட்டு வராங்க. இத சிவகுமாரோட மனைவி சுஜா வருணியும் தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்து தன்னோட அதிருப்தியை தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி 18 போட்டியாளர்களோட ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் நிகழ்ச்சி ஆரம்பிச்ச சில வாரத்திலேயே 6 வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் அறிமுகமானாங்க. ஆனா இப்போ 3 வாரங்களா தொடர்ந்து அடுத்தடுத்து வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. அதுலயும் போன வாரத்துல அன்அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்ல சாச்சனாவோட பேர் இருந்துச்சு. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில சிவகுமார் வெளியேற்றப்பட்டாரு. இதனால அதிகமான ரசிகர்கள் விஜய் சேதுபதி தன்னோட பொண்ணா நடிச்ச சாச்சனாவை காப்பாத்துறதுக்காக சிவகுமார வெளியேற்றம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. விஜய் சேதுபதியை கிண்டல் பண்ணி அதிகமான மீம்ஸ்களும் பரவிட்டு வருது. இத சுஜா வருணி தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில பகிர்ந்திருக்கக்கூடிய நிலையில அது சரி அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஒரு சிலர் அன்அபிஷியல் ஓட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறது உறுதியான தகவல் கிடையாது, கடைசி நேரத்துல வாக்குகள்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் இப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ இந்த சீசன் ஆரம்பிக்கும் போது அதிகமான பாசிட்டிவ் இருந்துச்சு. ஆனா ஆரம்பிச்ச 2 வாரத்திலேயே விஜய் சேதுபதி மேல அதிகமான விமர்சனங்கள் ஆரம்பிச்சிருச்சு. நிகழ்ச்சியில போட்டியாளரா வந்தவங்கள அவங்களோட தரப்பு நியாயத்தை சொல்ல விடாம விஜய் சேதுபதி பேசுறாரு அப்படின்னு எல்லாம் கூட சொல்லிட்டு வராங்க. இதுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில போன எபிசோட்ல பார்வையாளர்களா இருந்த ஒரு பொண்ணு விஜய் சேதுபதியை பாராட்டி இருந்தாங்க. அப்போ பேசும்போது வெளியே விஜய் சேதுபதி போட்டியாளர்களை பேச விடாம செய்யறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உள்ள வந்து பார்க்கும்போதுதான் நீங்க படுற கஷ்டம் தெரியுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.